நம்ம இந்த ஃபார்முலா சொல்கிறோம் இல்லையா, நம்ம ரிட்டையர் ஆயல் ஃபார்முலா 10 பத்திரம் வாழ்க்கை பத்திரம், லேண்ட் பாப்புலேஷன் ஃபார்முலா சொல்கிறோம் இல்லையா, 300 கோடி முகமுடையால். நம்ம இது சொல்கிறோம் இல்லையா, லேண்ட் டபுளிங் ஃபார்முலா இன்றைக்கி 10-15 வருஷத்தில் 1 கோடியாக மாறிடும். 5 லட்சம் இடமா போட்டாலும் டபுளிங்க 3 வருஷத்துக்கு ஒரு டபுளானா மாறிடும், அதையும் சொல்லணும். இன்றைய லட்சம் நாளைய கோடி அதையும் சொல்லணும். அதுபோக சிஎம்டி எல்லை பகுதிகள் விரிவடையுது. அதனால் கண்டிப்பாக புறநகர் பகுதியெலாம் தலைநகர் பகுதிகளாக மாறப்போகுது. இதுக்கு தான் கவர்மெண்ட் வந்து அதை என்ன பண்ணியிருக்காங்க, 5904 சதுர கிலோமீட்டர் விரிச்சிருக்காங்க. அது ஆல்ரெடி 1800 சதுர கிலோமீட்டர் தான் இருந்தது, 3.5 மடங்கு பெருசு படிச்சிருக்காங்க சென்னையை. ஸோ இது எல்லாமே ஒரு சாதாரண நிகழ்வுகள் கிடையாது. ஒவ்வொன்றுமே பல முன்னேற்ற பாதைக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அது வந்து சென்னை எந்த கவர்மெண்ட் வந்தாலும் சென்னை வந்து அந்த பாதையில் போகணுன்றதுல எல்லாருமே குறிப்பாக இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக சென்னை, பெங்களூர், அது மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா டிஸ்ட்ரிக்ட்டும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய வல்லரசு, தமிழகத்தை உருவாக்கும் வல்லரசு நாடாக மாறக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பில் தான் நம்ம இருக்கோம்.